வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா தர்பூசணியை பற்றியது. தர்பூசணி பார்த்தீங்கன்னா இந்த கோடை காலத்தில் வரப்போகிற கத்திரி வெயில் தாக்கத்திலிருந்தும் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த நீர்ச்சத்து அதிகமாக உள்ள தர்பூசணியை வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். இதில் நிறைய வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. புற்றுநோய் வராமல் தடுக்குது. நீரிழப்பு இல்லாமல் நம்ம உடம்பு வந்து எப்பவும் நீர் சத்து இருக்கிற மாதிரி பாதுகாக்குது. உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். எலும்பையும் இது பாதுகாக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக இது தர்றதால இந்த வெயிலுக்கு வந்து நம்ம நிறைய எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பழத்தை மாத்திரம் அரிஞ்சிங்கன்னா உடனடியாக வந்து அதை நம்ம சாப்பிட்டுடணும். மேலும் இது வந்து எடையை குறைக்கிறதுக்கான ஒரு நல்ல பழம். இது வந்து ஒரு 2 ஸ்லைஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு முழு திருப்தி வந்து இதில் கிடைக்கும். அது இல்லாமல் இது வந்து மனநிலையை வந்து நல்ல சீராகவும் சிறப்பாகவும் வைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இந்த வெயிலுக்கு இந்த தர்பூசணியை வாங்கி பயன்படுத்தி அதன் பயன்களை பெறுவீர்களாக. நன்றி, வணக்கம்.